வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில புத்தகங்களும் அதை எழுதிய ஆசிரியர்களையும் பேர்களை ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுக்காண்டி அதை கம்பைன் பண்ணி படிக்க போகிறோம். இந்த மாதிரி கம்பைன் பண்ணி படிக்கும் பொழுது அதை மறக்க மாட்டோம். ப்ளஸ் இது வந்து நம்ம மைண்டில் எப்போதுமே நிற்கும். அதற்கான சின்ன முயற்சி தான் இது. இது முதல் பார்ட்டு தான். இது மாதிரி தொடர்ந்து ஒரு மூணு பகுதியை பிரிச்சிருக்கேன். இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து பெறுவதற்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துறவிங்கிற கான்செப்டில் பார்த்தோம் அப்படின்னா, நவீன துறவி தாகூர், புரட்சி துறவி வள்ளலார், அரச துறவி இளங்கோவடிகள், வீரத்துறவி விவேகானந்தர். நன்னூல் புலவன் வந்து பவனந்தி முனிவர், நன்னூர் புலவன் வந்து சீத்தலை சத்தனார். இதில் ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் மாறுது. ஸோ கன்ஃபியூஷன் பண்ணணும், நல்லா பார்த்துக்குங்க. பிள்ளைத்தமிழ் சொல்லும் பொழுது காந்தியம்மை பிள்ளைத்தமிழ் எழுதினவங்க வந்து பலப்பட்டடை அழக சொக்கநாதர். முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் எழுதினவர் வந்து குமரகுருபரர். குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் எழுதினவர் வந்து ஒட்டக்கூத்தர். மீனாட்சியம்மன் பிள்ளைத்தமிழ் எழுதினவர் வந்து குமரகுருபரர். சூடாமணி நிகண்டு எழுதினவர் யாருன்னா மண்டல புருஷர். அகராதி ந நிகண்டு எழுதினவர் வந்து ரேவண சித்தர். பிடவ நிகண்டு எழுதினவர் வந்து ஔவையார். இந்த வேர்டு அபின்னு பார்க்கும்போது அபிமன்யு, அதை எழுதியவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். அபிராமி அந்தாதி எழுதியவர்னா அபிராமி பட்டர். வள்ளி திருமணம் எழுதினவர் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். குமுதவள்ளி எழுதியவர் வந்து மறைமலை அடிகள். நான்மணி மாலை சரவண பெருமாள். நால்வர் மணி மாலை சிவப்பிரகாசர். திருவாரூர் நான்மணி மாலை குமரகுருபரர். பரணி பாசவதை பரணி வைத்தியநாத தேசிகர். மோகவதை பரணி தத்துவராயர். வங்கத்து பரணி அரங்க சீனிவாசன். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த ஒரு வீடியோ வருது, பாருங்கள், பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி.